வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும், சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்து இந்த சுபதினம் என்ற தலைப்பை பற்றி சிந்திக்க உள்ளோம். சுபதினம் அப்படிங்கிறதே நம்ம ஒரு சுப முகூர்த்த நாள், நல்ல நாட்களை தான் நம்ம சுபதினம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப வரப்போற 2023 புத்தாண்டு தினம் அன்னைக்கு மட்டும் சுபதினமா இருந்தா போதுமா? எல்லா நாளும் நல்லா இருக்கணும் இல்லையா? எல்லா வருங்காலத்துல வரக்கூடிய அத்தனை ஆண்டுகளும் 2023 மட்டுமல்ல, அனைத்து வரக்கூடிய நல்ல ஆண்டுகளும் சுப தினங்களாக இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும். அப்ப இந்த சுப தினத்துக்காக ஒரு படம் ஒண்ணு இருந்தது. அந்த படத்துல உள்ள பாட்டு, ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம், அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம் அப்படின்னு பாட்டு. அந்த லைன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாத்தையும் படிச்சோம்னா இந்த 15 மினிட்ஸ் ஓடி போயிடும். சோ அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அடுத்தவர் நலத்தை மட்டும் சிந்திச்சா போதுமா? நாமளும் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? நாம நல்லா இருந்தா தானே மத்தவங்க நலத்தையும் நாம சிந்திக்க முடியும். அதுக்காக தானே நமக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. நாம முதல்ல நல்லா இருக்கணும், நம்ம ஆரோக்கியமா இருக்கணும், நம்ம உடல் நலம் மனவளம் நல்லபடியா வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்க முடியும். இந்த தெரு, இந்த ஊர், உலகு அப்படின்னு மகரிஷி வந்து உலக சமாதானத்துக்கு தனி மனித அமைதி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வள்ளுவர் பிறந்து குறளை சொன்னான், அறிவுக்கு அதுதான் சுபதினம். வள்ளுவர் என்னைக்கு பிறந்தாங்க? இந்த பாட்டு வந்து வாலி அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. அப்போ அவங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் அறிவுக்கு அன்னைக்குதான் சுபதினமா ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. புத்தன் பிறந்து போதனை செய்தான், அன்புக்கு அதுதான் சுபதினம் அப்படின்னு சொல்றாங்க. புத்தன் பிறந்து போதனை செஞ்ச அன்னைக்குதான் அன்புக்கு அன்னைக்குதான் சுபதினம். காந்தி பிறந்து விடுதலை தந்தான், உரிமைக்கு அதுதான் சுபதினம். என்னைக்கு அடிமைப்பட்டு கிடந்து நம்ம சுதந்திரமா நம்மளுடைய உரிமையை மீட்க முடியுதோ அன்னைக்குதான் சுபதினம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒருவன் துணிந்து தியாகம் செய்தால் உலகுக்கு அதுதான் சுபதினம். தன்னுடைய தியாகம் மூலமாய் பற்றற்ற வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த தியாகம் செய்வதால் கிடைக்கக்கூடியது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்மளுடைய ஒவ்வொரு விஷயமும் இது மூலமா தான் ஆக்சுவலா நடக்குது. நமக்கு இது வேண்டாம், இது போதும் அப்படின்னு நினைக்கும் போதே அந்த இடத்துல சாக்ரிஃபைசிங் ஆரம்பிக்கும். நிறைய விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோட இருக்கும் போது இந்த தியாகமும் கூட வந்து ஒட்டிக்கும். சோ அப்போ ஒருவன் துணிந்து தியாகம் செய்தால் உலகுக்கு அதுதான் சுபதினம், அன்னைக்குதான் உலகுக்கே சுபதினம் அப்படின்னு சொல்றாங்க. எதுவுமே கிவ் அண்ட் டேக் தான். நம்ம ஒண்ணு கொடுத்தாதான் நமக்கு ஒண்ணு கிடைக்கும். அப்போ தியாகம் அப்படிங்கிறது ஒண்ணு இருந்தாதான் நமக்கு கிடைக்க வேண்டியதும் நமக்கு கிடைக்கும். நிறைகுடம் போல் ஒரு திரைப்படம் வந்தால் ரசிகனுக்கு அதுதான் சுபதினம். இந்த படம் நான் பார்த்ததில்லை, ஆனா அந்த மாதிரி ஒரு நல்ல படம் தான் ஒரு ரசிகனுக்கு சுபதினம் அப்படின்னு சொல்றாங்க. உழுதுண்டு வாழும் மக்களுக்கெல்லாம் அறுவடை நாளே சுபதினம். இப்ப விவசாயிகளுக்கெல்லாம் உழுதுண்டு வாழும் மக்களுக்கெல்லாம் அறுவடை நாள் அன்னைக்குதான் அவங்களுக்கு சுபதினம் அப்படின்னு சொல்றாங்க. இசையுடன் இணைந்தே பாடும்போது பாடுவோருக்கு அதுதான் சுபதினம். வள்ளலின் கை பல லட்சம் இருந்தால் எளியவருக்கு அதுதான் சுபதினம். வள்ளல்ன்றது நல்ல பணக்காரரா இருக்கிறவங்க, மனசோட கொடுக்கக்கூடியவங்களதான் வள்ளல்னு சொல்லுவோம். சோ அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய, இப்ப நமக்கு வள்ளலார் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா எல்லா நாளும் 24 மணி நேரமும் அன்னதானம் அப்படிங்கிறது நடக்குது அப்படின்னா அது அவங்களுடைய தனிப்பெரும் கருணை. அந்த மாதிரி மக்கள் கையில் மனவளக்கலை இருந்தா மனிதனுக்கு அதுதான் சுபதினம். அப்போ இந்த மாதிரி 1000 இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். அப்ப மனவளக்கலை பயிற்சி நமக்கு கிடைச்சிட்டாலே அது சுபதினம். என்னைக்கு தீட்சை நமக்கு பெற்று அதன்படி வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்ப ஒவ்வொரு நாளும் பிற நலத்தையும் நம்ம நலத்தையும் சேர்த்து மத்தவங்க நலத்தையும் நம்ம அவங்களுக்காக நம்ம உதவி செய்து தொண்டு செய்து வாழும் போது அது எல்லா நாட்களும் சுபதினமாக கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம் இல்லையா? அப்போ இந்த சுப முகூர்த்த நாள் ஒரு பூமி பூஜை போடணும் அப்படின்னா அதுக்கு நல்ல நாள் பார்க்கணும், விதை விதைக்கணும்னா நல்ல நாள் பார்க்கணும், திருமணம் முடிக்கணும்னா நல்ல நாள் பார்க்கணும், பொண்ணு பார்க்கறதுக்கு சீமந்தம், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நல்ல நாள் பார்த்து பார்த்து செய்யறாங்க. ஆனா திடீர்னு ஏதோ ஒண்ணு ஆபத்து வந்துடுது, ஒரு விபத்து ஆயிடுது. அப்போ இந்த நாட்கள் ஏன் அந்த மாதிரி வருது அப்படின்னா அந்த இடத்துலதான் நம்ம ஒரு துன்பம் அப்படி இன்பத்தெல்லாம் அனுபவிக்கும் போது அது நல்ல நாட்களா இருக்கு. ஒரு துன்பம்னு வரும்போது ஏன் நம்ம அதை வந்து ஒரு மற்ற நாளாக நினைக்கிறோம்? அப்ப இந்த இடத்துலதான் மகரிஷி நம்மளுடைய கர்ம இந்த கர்மீயர்கள் இருந்துதான் எல்லாமே ஈர்த்து கொண்டு வருது. நாம எதை நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தான் இருக்கோம். அப்போ நம்ம அளவோ முறையோட நாம இருந்தோம் அப்படின்னாலே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக தான் வரும். அந்த இன்பம் அப்படிங்கிறது துன்பமாக மாறாது. இன்பம் அதான் ஒரு ஸ்வீட்டு சாப்பிடுற இடத்துல 10 ஸ்வீட்டு சாப்பிட்டா என்ன ஆகும்? திகட்டும். அப்போ இன்பம்ங்கிறது அளவோட இருக்கும் போது அது இன்பமாக உணரப்படுது. அது அளவு மீறும் போதுதான் துன்பமாக உணரப்படுது. அப்போ இன்பமே தான் துன்பமா மாறுது அப்படிங்கறத நாம இங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்போ புலனுக்கு நாம அதிகப்படியாக எனக்கு இந்த ஃபுட்டு, எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கிறது, அதை பார்த்து பார்த்து நாமளே தூண்டி விட்டுக்கிறது. ஒரு டிவியை பார்த்தா அந்த படக்காட்சிகள், பாடல் காட்சிகள், இந்த மாதிரி பார்த்து பார்த்து தூண்டி விட்டுக்கிறது. இந்த மாதிரி எண்ணத்தை ஒரு அலைவடிவில நாம திரும்ப திரும்ப ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு வீட்டுல காலி மனை, காலி வீட்டுல நம்ம குரல் கொடுத்தா எப்படி நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது, எக்கோ ஆகுது இல்லையா? அப்ப அந்த இடம் சுத்தமா இருக்கிறதுனால தானே அந்த சத்தம் நமக்கு கேட்குது. அதுதான் இறைவனுடைய குரல். நம்ம கூட குரல் வந்து இறைவன் திரும்பி கொடுக்கிற மாதிரி, அது எக்கோன்றது எதிரொலி, அசரீரின்னு கூட சொல்லலாம். இப்போ நம்மளுடைய உடம்புக்குள்ளேயும் அந்த மாதிரி இருக்கு. ஆனா நம்மளுடைய கருமையத்துல நிறைய விஷயங்களை நாம பாக்குறது, கேட்கறது எல்லாத்தையுமே போட்டு அலை வடிவுல சுருக்கி வச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த எண்ண அலைகள் எல்லாம் சுருக்கி வைக்கிறதுனாலதான் நம்மளுடைய நமக்கிட்ட இருக்கக்கூடிய அருட்பேராற்றலின் அன்பு குரலை நாம கேட்க முடியாம அது தடுக்குது. டைரக்டா இப்ப டிரான்ஸ்பரண்டா தான் நம்மளுடைய மனசுக்கும் அறிவுக்கும் உள்ள இடைவெளியில நிறைய எண்ணங்கள் குவியல்களாக கிடக்கு. அப்போ இந்த குவியல்கள்ல நல்லதும் இருக்கு, மற்றதும் இருக்கு. அப்ப இந்த விஷயங்கள்ல நம்ம நல்லது மட்டும் எடுத்துக்கிறதுக்கும் மத்ததை வந்து ஃபில்டர் பண்றதுக்கும் தான் தவமும் தற்சோதனையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை ஃபில்டர் பண்ணறதுக்கு நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளை தேடி ஒவ்வொரு நாளும் சுபதினமாக கண்டிப்பாக இருக்கும்ன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போ நம்ம கருமையத்தையும் தூய்மையா வச்சுக்கணும் அப்படிங்கறத நாம இங்க புரிஞ்சுக்கணும். அப்ப வீட்டுல போட்டு சாமான்கள் எல்லாம் போட்டு அடைச்சு வச்சுக்கிறதோ, ஒட்டடை எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டா எப்படி நம்ம வீட்டுல வந்து தெய்வீகம் பிரபஞ்ச ஆற்றல் நமக்கு வராதோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஓப்பனா ஃப்ரீயா ஃப்ரீ ஸ்பேஸா நம்ம வச்சுக்கிறோமோ, சுத்தமா வச்சுக்கிறோமோ, அப்ப நம்ம வீட்டுல தெய்வீகம் இருக்கும். அந்த அதிர்வலைகள் நம்மள நெகட்டிவ் எனர்ஜி வராம தடுத்துரும். பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய நிரம்பி இருக்கும் வீட்டுக்குள்ள. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குன்றதுக்கு என்ன அடையாளம்? வீட்டுல நாம அன்பா இருக்கணும், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். புன்னகையோட இனிமையா எல்லார்கிட்டையும் அன்பா பேசணும். எதனாலும் புன்னகைச்சுட்டே இருந்தாலே போதும். எதையும் அக்செப்ட் பண்ணிக்கிற மென்டாலிட்டி போதும். இது ஒரு கஷ்டமா, ஓகே, இந்த உடம்புக்கு தான் இந்த கஷ்டம், இந்த ஆன்மாவுக்கு கிடையாது. அந்த ஆன்மா ஏற்கனவே நம்ம செஞ்சதுக்கு உண்டான விளைவை தான் நம்ம அனுபவிக்கிறோம் துன்பமா. ஸ்வீட்டை சாப்பிட்டாச்சு, 10 ஸ்வீட்டை சாப்பிட்டாச்சு, அப்போ அதுக்கு உண்டான விளைவு வரும் இல்லையா? நம்ம சாப்பிடுற சாப்பாடு எப்படி கழிவா மாறுது? சாப்பிடுற வேலை மட்டும்தான் நம்மளோடது, மத்த ப்ராசஸ் எல்லாம் யார் பண்றாங்க? கடவுள் தானே பண்றாங்க. அப்ப இறை சக்தி என்பது அறிவாற்றலாக நமக்குள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டத்தையும் வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் எல்லாத்தையும் சீரா கொடுத்துக்கிட்டே இருக்கு, டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்ப மத்ததை தேவையில்லைங்கிறத ஃபில்டர் பண்ணி கழிவாக, மலமாக, சிறுநீராக வெளியேற்றுகிறது. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா நமக்கு இறை ஆற்றல் அப்படின்னு அது செய்யும் போது அதுதான் செய்யுது. ஆனா நாம என்ன பண்றோம்? நாம ஒவ்வொரு நாளையும் சுபதினமாக மாற்ற வேண்டும் என்றால் நாம என்ன பண்ணணும்? நம்ம கருமையத்தை சுத்தமா வச்சுக்கணும், நம்மளுடைய எண்ணங்களை சுத்தமா வச்சுக்கணும். மத்தவங்களுக்கு நலம் செய்வது உண்மையான மனசோட உதவி செய்யறதோட நிறுத்திடணும். அதாவது அதை எதிர்பார்க்க கூடாது. நான் இவங்களுக்கு செஞ்சேன், நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் காஃபி கொடுத்தேன், நான் இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டேன், நாளைக்கு போய் அவங்க கிட்ட காஃபி குடிச்சிட்டு சாப்பிட்டாதான் எனக்கு வந்து திருப்தி அப்படின்னு நினைச்சா எப்படி? சோ இதை வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கு காசு போடுறோம், காசு போட்டதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருந்து நம்ம திரும்ப வாங்குவோமா? வாங்க மாட்டோம். சோ இதுதான் நம்ம செய்யறதோட நிறுத்திக்கணும். அவங்க கிட்ட இருந்து திரும்ப எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம நம்ம மத்தவங்களுக்கு செய்யறோமா, அந்த கடமை அதோட முடிஞ்சு. இது இன்னைக்கு இறையாற்றல் நம்மளை கருவியாக்கி அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு பணிச்சிருக்கு, அவ்வளவுதான். சோ இதுக்கப்புறம் விளைவு வந்து நமக்கு வர வேண்டிய விளைவு அது தானா கிடைக்கும். சோ அது என்ன வரப்போகுது அப்படின்னு நம்ம ரொம்ப யோசிச்சு யோசிச்சு எல்லாம் குழம்பக்கூடாது. நம்ம எண்ணங்களை குறைக்கிறதுக்கும் நம்மளுடைய கருமையை தூய்மைக்காகவும் தான் இந்த பிறவியை நம்ம எடுத்துக்கோம். அப்போ இந்த எண்ணங்களை தூய்மையா வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி சத்சங்கத்தோட இணைஞ்சி தவம் செய்யறது, நம்ம தற்சோதனை செய்யறது, பயிற்சி செய்யறது, இது எல்லாமே செய்யறதே நம்மளுடைய கருமையை தூய்மைதான். அப்ப உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு உடற்பயிற்சி செய்யறோம். அப்ப உடற்பயிற்சி செய்ய செய்யவே பாவப்பதிவுகள் கழியும். சோ நம்மளுடைய தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு நம்ம டெய்லி வந்து என்ன பண்றோம்? காலையில எழுந்திருக்கிறோமா? காலையில எழுந்திருக்க முடியுதா நிறைய பேருக்குன்னு பார்த்தா சில பேருக்கு அது காலையில எழுந்திருக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் எல்லாமே பழக்கம் தான், பிராக்டிஸ் தான். Practice makes perfect. யாருமே பெர்ஃபெக்ட் இல்லை, யாருமே புதுசா கத்துக்கிட்டு எல்லாம் யாரும் வரல. ஆனா நம்ம இப்ப வந்து ஒவ்வொன்னா நம்ம பழக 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 பயிற்சி தான் முயற்சி எடுக்கணும், முயற்சி தான் பயிற்சியாகும், பயிற்சி வந்து வழக்கமாகும், வழக்கம் தான் ஒழுக்கமாகும். அப்போ நம்ம பிராக்டிஸ் பண்ண பண்ணதான் ஒரு சின்ன விஷயம்னாலும் இன்னைக்கு நான் என்னை மாத்திக்கிறேன், நான் தப்பு செய்யறதுல இருந்து நான் என்னை திருத்திக்கிறேன், இனிமே நான் இந்த தப்பு செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்மள மாத்திக்க மாத்திக்கதான் ஒவ்வொரு நாளும் துன்பம் குறைவதை நம்மளால பார்க்க முடியும். அப்ப இந்த துன்பங்கள் குறைய குறைய என்ன ஆகும் அப்படின்னா தெய்வீக சக்தி நம்மளை ஆக்கிரமிச்சுக்கும். அப்போ நமக்குள்ள இருந்தே நீ வந்து இது பண்ணு, அதை செய், இது செய்யாத அப்படின்னு நமக்குள்ள இருந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சு. அப்ப அது வழி நடத்துறது நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அதன்படி நம்மளால கண்டிப்பாக எல்லா வேலையுமே பார்க்க முடியும். சோ நம்மளுடைய செயல்கள் வந்து எப்படி தூய்மையா இருக்கணும் அப்படின்னா அது எண்ணம் தான் விதை. அப்ப எண்ணத்துக்கு என்ன விதை? எண்ணத்துக்கு அறிவு தான் மூலம். அப்போ அந்த இருப்பாற்றலாக இருக்கக்கூடிய அந்த அறிவு என்கிற ஆன்மா ஒவ்வொன்னு டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கும் நம்மள. நீ இப்படி போ அப்படி போ அப்படின்னு அந்த ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி நம்ம அறிவு நம்மளை ஆட்சி செய்யணுமே தவிர புலன்கள் நம்மளை ஆட்சி செய்யக்கூடாது. எனக்கு இன்னைக்கு வடை சாப்பிட்டாதான் எனக்கு அடுத்தது என்னால முடியும், டீ காஃபி குடிச்சாதான் என்னால முடியும் அப்படின்னு அந்த புலனுக்கு நாம அடிமையாகட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அவ்வளவுதான். ஸோ அந்த புலன்கள் நம்மளை கண்ட்ரோல் பண்றதுக்கு பதிலாக நாம புலன்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, ரிமோட் கண்ட்ரோலை அறிவுகிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா குருவே நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்மளை வந்து பியூரிஃபை பண்ற ப்ராசஸ்ல கூட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ அதை பத்தி நம்ம குருவை நம்பினா மட்டும் போதும், அவங்க பயிற்சி செஞ்சா மட்டும் போதும், இதை ஃபாலோ பண்ணிட்டாலே போதும், நம்மளுடைய லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லா ஹாப்பியா ஒவ்வொரு நாளும் சுபதினமாக நம்மளால என்ஜாய் பண்ண முடியும். கண்டிப்பா இதை வந்து ஒவ்வொரு மனவள கலைஞர்களும் பயிற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு மனவள கலைஞரும், ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். மனவள கலைஞர்கள் நம்ம படிச்சுட்டா மட்டும் பத்தாது, பயிற்சி கண்டிப்பா செய்யணும், தவம் செய்யணும், தற்சோதனை செய்யணும், உடற்பயிற்சி செய்யணும், காயகல்பம் செய்யணும். இது எல்லாம் செஞ்சாதான் குணநல பேரு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். குணநல பேருன்றது கிடைச்சாலே ஒவ்வொரு நாளும் ஹாப்பியா தான் இருக்க முடியும். ஏன்னா எந்த இப்ப ஹஸ்பண்டே ஏதோ ஒரு கோபத்துல அவங்களுடைய சூழ்நிலையில ஏதோ ஒண்ணு சொன்னா கூட நம்மளால அதை டேக் it ஈஸியா எடுத்துக்க முடியும், அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும்னா அவங்களையும் வாழ்த்து சொல்ற அளவுக்கு மனசு விரிஞ்சு போச்சுன்னா அன்னைக்கு நமக்கு சுபதினம் தான். இது மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து டேக் it ஈஸியா எடுத்துக்கிறதுக்கு மனசு விரியணும். துரியாதீத தவத்துல நல்ல நிலைச்சு நிலைச்சு இருக்க பழகும் போதும், சாந்தி தவத்துல இருந்து பழக பழக நம்மளுக்கு மனசுக்கு அமைதி கிடைக்கிறதும் நம்மளால கண்டிப்பா ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு கோட்ஸ் ஒண்ணு பார்த்தேன், துளைகளை அதாவது துளைகள் ஓட்டை இருக்கு இல்லையா, அந்த ஓட்டைகள் எல்லாம் துளைகளை கையாள பழகினால் மூங்கில் குழல் புல்லாங்குழல் ஆகும், துன்பங்களை கையாள பழகினால் வாழ்க்கை இனிமையாகும், இசையாகும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில எதையுமே அந்த சுச்சுவேஷன்ல நாம எப்படி ரியாக்ட் பண்றோம், இந்த ரியாக்ஷன் வந்து நமக்கும் நல்லதா இருக்கணும், மத்தவங்களுக்கும் நல்லதா இருந்துட்டா பிரச்சனையே கிடையாது. ஆனா அந்த ரியாக்ஷன் மத்தவங்களை ஹர்ட் பண்ற மாதிரி அமைஞ்சு போச்சுன்னா அப்பதான் நமக்கு குடும்பத்துல ப்ராப்ளம் வருது. அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணணும்? சைலன்ஸ். எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த இடத்துல நாம மௌனமாக இருக்க பழகிட்டோம் அப்படின்னா, அதுதான் கோபம் வரும்போது 1 2 3 4 100 வரைக்கும் கவுண்ட் பண்ணு, 5 நிமிஷம் பிரேக் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பேசு, நிதானிச்சு. அப்ப அந்த கோபம் வந்து தணியும். ஏன்னா அந்த சைலன்ஸ், அந்த கேப், அந்த ஸ்பேஸ் அப்படிங்கிறது தான் இறைநிலை. அந்த சுத்த வெளியே அந்த கேப்பை கொடுத்து நமக்குள்ள நம்ம அறிவை டியூன் பண்ணி விடுறதுக்கு அந்த கேப் தேவைப்படுது. ஸோ இந்த இடைவெளி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் சுத்தவெளி, அதுதான் அறிவு அப்படிங்கிறது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே நம்மளுடைய மனசும் சரி நம்மளுடைய உடலும் சரி ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியும் அப்படின்னு கூறி இந்த சுப தினம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளுமே நம்மளால மாத்திக்க முடியும். அதான் நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் அப்படிங்கிறத நம்மளே வந்து ரைஸ் பண்ணிக்கிறதுக்கு பயிற்சி கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம மனசுக்கு இம்யூன் சிஸ்டம் வேணும் அப்படின்னா நம்மளுடைய டிஎன்ஏவை நம்ம கரெக்டா, நம்மளோட ஹார்மோனல் பேலன்ஸா இருக்கணும். நம்மளுடைய டிஎன்ஏ வந்து நம்மள டியூன் பண்ணிக்க முடியும். நம்மளால நம்மள மோல்டு, அதாவது ஒரு வீடு கட்டணும்னா அதுக்கு எப்படி எப்படி பிளான் பண்றோம் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம இதை ரீஅரேஞ்ச் பண்ணணும்னாலும் வீடு கட்டி முடிச்சு ஒரு 10 வருஷத்துக்கு கழிச்சு நம்ம இதை மாத்தணும் அதை மாத்தணும்னாலும் ரீஅரேஞ்ச் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி நம்மளை கட்டமைச்சுட்டாங்க, இந்த பதிவுகளோட கட்டமைச்சுட்டாங்க. ஆனா அந்த கட்டமைச்ச அந்த பதிவுகளை கூட நம்மளால அந்த பாவங்களை குறைச்சி நம்மளால மாத்திக்க முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பயிற்சிகள்லாம். ஒரே ஒரு சின்ன கதையோட நான் இந்த சிந்தனை நிறைவு செஞ்சுக்கிறேன். ஒரு பத்திரிகையாளர் வந்து வண்டர்பூர் அப்படின்ற போகும்போது விட்டலின் பக்தர்கிட்ட கேட்டாங்க. மகாராஷ்டிரால இருக்கிற விட்டல் என்ற பாண்டுரங்கர் அந்த கோயில் இருக்கு இல்லையா, அவங்களுடைய பக்தர் தான் வர்காரின்னு ஒருத்தவர். பகவான் விட்டலோட பக்தன் வர்காரிக்கு 80 வயசு ஆகுது. அப்போ பத்திரிகையாளர் வந்து கேக்குறாங்க, நீங்கள் இந்த பண்டர்பூருக்கு எவ்வளவு காலமாக வருகிறீர்கள் அப்படின்னு கேக்குறாங்க. 70 ஆண்டுகளாகன்றாங்க. அப்ப பத்திரிகையாளர் கேக்குறாங்க, நீங்க ஒரு முறையாவது விட்டோபாவை குறைந்தபட்சம் ஒரு முறையாவது பார்த்திருக்கிறீர்களா? இல்லை, இன்னும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே பத்திரிகையாளர் கேக்குறாங்க, அப்படியானா நீங்க ஒவ்வொரு ஆண்டும் ஏன் வரீங்க அப்படின்னு, அவர் இருக்காங்க அப்படின்னு நீங்க நம்புறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நீங்க எங்கிருந்து வரீங்க அப்படின்ட்டு பத்திரிகையாளர்கிட்ட கேக்குறேன். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமான்ட்டு கேட்கிறாங்க. எங்க இருந்து வரீங்க? பூனேவில இருந்துன்றாங்க. அப்போ வர்காரி வந்து அவர் சொல்றார், பூனேவிலிருந்து மக்கள் நாய்களை வைத்திருக்கிறார்களா?
பூனால வந்து மக்கள் நாய்களை வச்சிருக்காங்களா, நீங்க ஏதாவது பாத்திருக்கீங்களான்னு கேக்குறாங்க. ஆமா, நான் பாத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க அந்த நிருபர். அப்போ வர்காரி சொல்றாங்க, எங்க கிராமத்திலும் நாங்கள் நாய்களை வைத்திருக்கிறோம், அது நிருபர்களிடம் இருந்து திருடர்களிடம் இருந்து பாதுகாப்பதற்காக. அந்த நாய்களை எதுக்காக வச்சிருக்காங்கன்னா திருடர்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பதற்காக. அப்போ இரவில் பண்ணையில் இருக்கும் போது ஒரு நாய் திருடனை பார்த்து குரைச்சது. இந்த நாய் குரைச்சதை கேட்பதன் மூலமாக இன்னொரு நாய் குரைக்க தொடங்குச்சு. இதை கேட்டு சுத்தி உள்ள சுமார் 100 நாய்கள் குரைக்க தொடங்குச்சு. ஆனா 100 நாய்களில் 99 நாய்கள் திருடனை பார்க்கல. ஆனா திருடனை பார்த்து குரைத்த இந்த முதலாவது நாய் மீது நம்பிக்கையை வைத்திருக்கின்றன. அதே போல துக்காராம்ஜி, சாந்த ஜானேஸ்வர், நமதேவ் அவர்கள் விட்டோபாவை பார்த்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் மீது எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. ஒரு நாள் என்னாலும் விட்டலனை தரிசிக்க முடியும் என்பது. விலங்குகள் மற்றொரு மிருகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்க முடியுமானால் ஒரு மனிதனாக நாம் ஏன் மற்றொரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்க முடியாது அப்படின்னு இந்த கதை முடியுது. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம மேல நாம வச்சிருக்கிற நம்பிக்கையும் நாம குரு மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் நம்மளை கண்டிப்பாக சரியான பாதையில வழி நடத்தும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளை வந்து கண்டிப்பாக நம்மளை முன்னிறுத்து கொண்டு போகும், நம்மளை முன்னேற்ற பாதையில கொண்டு போகும், சாதனை பாதையில கொண்டு போகும், உலக சமாதான பாதையில கொண்டு போகும் என்று கூறி எல்லா நாட்களும் சுபதினமாக இருப்பதற்கு வேண்டிக் கொண்டு இந்த அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று கூறி இந்த சிந்தனை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.